வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் கும்பராசிக்கு என்ன மாதிரியான அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கிறது? ஸோ முதல் அடிப்படையில் பார்க்கும்போது கும்பம் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசி தத்துவத்தின் அடிப்படையில் அமையக்கூடியது. சனியின் மூலத்திரிகோண வீடு இந்த கும்ப ராசியாக அமைகின்றது. கும்பராசியின் அதிபதி சனி. இவ்வளவு நாட்கள் இரண்டரை ஆண்டுகளாக ஜென்ம சனியாக இருந்த கும்பராசி அமைப்பினர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதத்தில் சனி பெயர்ச்சியாகி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் பாத சனி காலமாக இரண்டரை ஆண்டுகள் தொடர உள்ளது. ஸோ சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பராசிக்கு நடைபெறுவதோடு இரண்டாம் இடத்திலிருந்த ராகு ராசிக்குள்ளவும் எட்டாம் இடத்திலிருந்த கேது ராசிக்கு ஏழிலும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு என்பது செயல்பட உள்ளது. ஸோ ராசிக்கு ஒன்று ஏழில் இருக்கக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் கும்பத்திற்கு காலசர்ப்ப யோக அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றன. இதை தாண்டி ராசியில் இருந்த சனி இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகும் போது பாத சனி அமைப்பாகவும் செயல்பட துவங்க உள்ளது. அதாவது ஏழரை சனி காலத்தில் கடைசி இரண்டரை ஆண்டு காலம் என்பது. ஸோ இதை தாண்டி சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு கோச்சாரத்தில் ராசிக்கு நான்கில் இதுவரை வக்ரகதியில் தற்போது நிற்கின்றார். இதை தாண்டி மே மாதத்திற்கு பிறகு ஜூன் மாத காலகட்டத்தில் கோச்சாரத்தில் உள்ள குரு ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். ஆக மே மாதத்திற்கு பிறகு பெயர்ச்சியாகக்கூடிய குருவின் பார்வை ஒன்பதாம் பார்வை என்பது ராசிக்கு பதியக்கூடிய காலம் கும்பத்திற்கு மே மாதம் முதல் மிக பெரும் சுப கால ஆட்சி காலமாக அமையக்கூடிய அமைப்புகள் செயல்பட உள்ளது. சரி, கும்பராசி அமைப்பினர்ல முதல் ஆதிக்கம் கொண்ட சனியின் பெயர்ச்சி என்பது கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வர சேர்க்கிறது? சனி நின்ற பாவகம், சனி பார்வை பதியக்கூடிய பாவகம் நான்கு எட்டு பதினொன்றாம் பாவகங்கள். ஸோ இரண்டு நான்கு எட்டு பதினொன்றாம் பாவகங்களை தொட்டு கும்பராசினருக்கு சனியின் பெயர்ச்சி பலன் கொடுக்க உள்ளது. சனி இரண்டாம் இடமான வருமான பாவகத்தில் நின்று தன்னுடைய ஆட்சி அதிகார அமைப்புகளை ஆதிக்கங்களை செலுத்தும் போது வருமான ரீதியான விஷயங்களில் மிக பெரும் சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் கொடுத்து அதன் மூலமாக ஒரு தெளிவுத்தன்மை, நிரந்தர வருமான அமைப்புகளுக்கான தொழில் விஷயங்களை நோக்கி நகரக்கூடிய தன்மையை செயல்படுத்துவார். இதை தாண்டி நான்காம் இடத்திற்கு சனியின் பார்வை பதியும் போது வீடு மற்றும் வாகனம், கால்நடை சார்ந்த அமைப்புகள் மூலமாக லாபம் பெறக்கூடிய புதிய யுத்திகளை கையாளக்கூடிய அணுகுமுறைகளை சனி கொண்டு வந்து சேர்ப்பார். சனியின் பார்வை ராசிக்கு எட்டில் பதியும் போது வீண் அலைச்சல்கள், சங்கடங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புகளில் பணத்தை இழப்பதும் அவமானங்களை சந்திப்பது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய. சனி பார்வை எட்டாம் இடத்தில் பதியும் போது ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வண்டி வாகன அமைப்புகளில் ரொம்ப கவனமாக போக்குவரத்துகளை கையாளுவதும் மிக அவசியமானது. சனி பார்வை ராசிக்கு பதினொன்றில் பதியும் போது நீண்ட கால அமைப்புகளாக காத்திருக்கக்கூடிய ஒரு வைப்பு தொகைகள், வரவேண்டிய பெரிய தொகை அமைப்புகளான பணம், ஏமாற்றங்களை சந்தித்த காலகட்டம் எல்லாம் நிவர்த்தியாகி நல்ல அமைப்புகளை பெறக்கூடிய தன்மை என்பது செயல்படும். ஸோ ராகு கேதுவின் ஆதிக்கம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ராகு ராசிக்குள்ள வரும்போது புகழ் பெறக்கூடிய அமைப்பு, புதிய வாய்ப்புகள், அறிமுகங்கள், வேலை அமைப்புகள், அதாவது வாழ்க்கை ரீதியாகவும் தொழில் வேலை ரீதியாகவும் புதிய அறிமுகங்களை, வாய்ப்புகளை கொண்டு வந்து தனக்கான அடையாளத்தை பெறக்கூடிய நிகழ்வை ராகு கொடுக்கக்கூடிய காலம் ஏற்பட துவங்கும். ஏழில் இருக்கக்கூடிய கேது திருமண ரீதியான விஷயங்கள்ல தடைகளை கொடுத்து அதற்கு பிறகு சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மையை செயல்படுத்துவார். வாழ்க்கை துணை மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல அதிகப்படியான சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய காலமாக கும்பத்திற்கு இந்த காலகட்டம் அமைவது நிச்சயம்தான். இதை தாண்டி குருவின் பயிற்சி என்பதும் குருவின் சுப அமர்வு என்பது ஐந்தாம் இடம் திரிகோணஸ்தானத்திற்கு செல்லும் போது குருவின் பார்வை ராசிக்கு பதியக்கூடிய அமைப்பால ஐந்தாம் இடத்து பலனான சுப விஷயங்களான குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய விதம், குழந்தை பாக்கியத்திற்கு தேவையான மருத்துவ சிகிச்சையை பெறக்கூடிய காலகட்டம் மற்றும் அந்த குழந்தை அமைப்புகளை அருள்பாலிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தர கடமைப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனை, குலதெய்வத்திற்கு தேவையான சங்கடங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகளை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம், இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஆண்டுகளாக அடுத்தடுத்த வருடங்கள் துவங்க உள்ளது. இதற்கு பிறகு கும்பம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை ரீதியான வழிபாடு அமைப்பு என்னவாக இருக்க வேண்டும்? கும்பம் எப்போதுமே ராசிக்கு ஒன்பதாம் இடம் எந்த ராசி அமைப்பாக வருகிறதோ அந்த ராசி வீட்டின் அதிதேவதை குறிக்கக்கூடிய, அந்த ராசி வீட்டின் அதிபதியான கிரகம் குறிக்கக்கூடிய அதிதேவதை வழிபாடை தொடர்ச்சியாக செய்யும் போது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் பலனை ஜாதகர் வந்து நிச்சயம் அனுபவிக்க முடியும். ஸோ சுக்கிரன் ஒன்பதாம் இடம் துலாம் மற்றும் துலாம் வீடாக அமையும் பட்சத்தில் சுக்கிரன் அதிதேவதையாக சொல்லக்கூடிய தாயார் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடையும் பெருமாள் சன்னதியில் சென்று வெள்ளிக்கிழமைகளில் செய்யும்போது சுப பலம் அதிகரித்து நல்ல வாழ்க்கை அமைப்பு அடுத்தடுத்த கோச்சார காலகட்டங்களில் கும்பத்திற்கு அமைய உள்ளது. ஸோ இதுதான் கும்பத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு வருட காலத்தில் இந்த நான்கு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மேலோட்டமான பலன் அமைப்பாக உள்ளது. சுய ஜாதகத்தில் லக்ன ராசி கும்பமாக அமைந்து மீன வீட்டில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் சனி பயிற்சியாகும் போது அதன் பலன் சற்று மாறுபடும். ஏனென்றால் கோச்சாரத்தில் எப்போதெல்லாம் வருட கிரகங்கள் ஒரு ராசிக்குள்ள பயிற்சி ஆகுதோ அந்த ராசி கட்டத்தில் அந்த வீட்டில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்கும்போது அதனுடைய தாக்கம் ரீதியான பலன்கள் சற்று மாறுபடும்.